தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இன்று நம்மோட இணைப்பில் இருப்பவர் the top political analyst from Texas, mister Arun அவர்கள். வணக்கம் அருண்.
வணக்கம் டாக்டர் கணேஷ், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் அருண், நீங்க எப்படி இருக்கீங்க?
அருமையா இருக்கேன், அருமையா இருக்கேன். சொல்லுங்க.
மிஸ்டர் அண்ணாமலை பேசினதை பாத்தீங்களா? எனக்கு வந்து அந்த டாபிக் எடுக்கும் போதே எனக்கு என்ன எப்படி கேள்வி கேட்கறதுன்னு கூட புரியல. ரெண்டு கட்சிகளும் பாஜகவும் அதிமுகவும் ஒரு கூட்டணியில இருக்கு, கூட்டணியில இருக்காங்களான்ற ஒரு சந்தேகத்தை கலப்புற அளவுக்கு அவர் வந்து பேசியிருக்கிறாரு. முதல் கட்டமா எப்படி பாக்குறீங்க?
இதுல இருந்து நீங்க ஒண்ணு தெளிவா புரிஞ்சிருக்கலாம். அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் நீங்க தேசிய கட்சிகளோட ஸ்ட்ரக்சர் இருக்குல்ல, நீங்க அதோட ஹைரார்கி பாத்தீங்க அப்படின்னா மாநில கட்சியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மாவட்ட அளவுல கோஷ்டிகள் இருக்கும்.
ஆமா.
இதே இது நீங்க தேசிய கட்சிகள் பாத்தீங்கன்னா மாநில அளவுல கோஷ்டிகள் இருக்கும். அப்படி நீங்க காங்கிரஸ்ல பார்த்தாலும் செல்வ பெருந்தகைன்னு ஒரு குரூப் இருப்பாங்க, திருச்சியில ஒரு குரூப் இருக்கும், சவுத்ல ஒரு குரூப் இருப்பாரு, நம்ம இவர் சிதம்பரம் மகன் அவர் கார்த்தி சிதம்பரம் ஒரு குரூப் இருப்பாரு, இங்க ஜோதிமணி.
கார்த்திக் சிதம்பரம், தங்கபாலு இருக்காரு. இந்த மாதிரி நிறைய பேர் அப்படியே ஒரு ஒவ்வொரு கேங்கா அப்படியே இருப்பாங்க.
ஆமா
அது
ஆமா. ஆனா சுப்ரீமோ ராகுல் காந்தி அவர் என்ன சொல்றாரோ அதை கேட்டுப்பாங்க எல்லாருமே. ஆனா இங்க வந்து தேசிய மாநில கட்சிகள் நீங்க பாத்தீங்கன்னா சுப்ரீமோ வந்து stalin, இங்க சுப்ரீமோ எடப்பாடி பழனிசாமி. அதான் மாவட்ட அளவுல பாத்தீங்கன்னா நீங்க பொன்முடி, லட்சுமணன் அந்த மாதிரி ஒவ்வொரு கோஷ்டிகள், அதே மாதிரி நீங்க துரைமுருகனுக்கு எதிராக ஒரு கோஷ்டி, அந்த மாதிரி அங்கங்க ஒரு கோஷ்டிகள் இருக்கும்.
ம்
நீங்க இப்போ அப்படி பாத்தீங்கன்னா பாஜகல வந்து இந்த மாதிரி அண்ணாமலை ஒரு அவருக்கு ஒரு ஸ்ட்ரென்த் இருக்கு அப்படிங்கிறத காமிச்சிட்டாரு.
ம்
கிரவுண்ட்ல வந்து ஸ்ட்ரென்த் இருக்குன்றத காமிச்சிட்டாரு. அது உண்மையா ஏன்னா அவர் ஒரு அணி அமைக்கிற அளவுக்கு கெப்பாசிட்டி இருக்குன்றத வந்து ப்ரூவ் பண்ணிட்டாரு உங்களுக்கு.
ஆமா, ஏன்னா 11 பாயிண்ட் சம்திங் வரைக்கும் அவர் கொண்டு வந்திருக்கிறாரு. அந்த கூட்டணியே கிட்டத்தட்ட 18%, அதிமுக இல்லாம 18% வரைக்கும் வலுவா வந்திருக்கு இல்லையா? அதுக்கு நிச்சயமா அண்ணாமலையோட உழைப்பு, அண்ணாமலையோட பேச்சு திறன், அண்ணாமலையோட அதிரடி, இதெல்லாம் பல காரணங்கள் இருக்கு. அதுல வந்து நம்ம வந்து நிச்சயமா அதை வந்து நம்ம தூக்கி தள்ளி வச்சிட முடியாது இல்லையா?
நிச்சயமா அதுல வந்து நான் குறிப்பா சொல்ற விஷயம் என்ன அப்படின்னா, நீங்க எல்லாருமே நமக்கு எல்லாருக்குமே தெரியும், அது முழுக்க முழுக்க அண்ணாமலைக்காக விழுந்த ஓட்டு இல்ல, நிறைய பேர் அங்கங்க இருந்த கட்சிகள் எல்லாம் இணைச்சுதான் அந்த ஓட்டை வாங்கியிருக்காங்க அப்படின்னு. ஆனா அந்த கட்சிகளை வந்து தாமரையில நிக்க வைக்கிற அளவுக்கு அண்ணாமலையால அந்த நெகோசியேஷனை கொண்டு போக முடிஞ்சிருக்கல, ஒரு பொலிட்டிக்கல் நெகோசியேஷன் அந்த இடத்துல பண்ண முடிஞ்சிருக்கல.
ம்.
அது சாதாரண விஷயம் இல்ல, அதுக்கு நம்ம கிரெடிட் கொடுத்தா ஆகணும். ஸோ அதுல வந்து அவர் ஒரு அதிமுகவை என்னால கவுக்க முடியும், அவ்வளவு பெரிய ஒரு வாக்கு வங்கி என்னால எடுத்து காமிக்க முடியும், ஒரு அணியை அமைச்சு உங்களை வந்து என்னால பலவீனப்படுத்த முடியும் அப்படிங்கிறத அண்ணாமலை காமிச்சிட்டாரு. அப்ப அதுக்குண்டான வேலையை அவரு செய்யதானே செய்வாரு.
நிச்சயமா.
ஏன்னா அவரு கிட்டத்தட்ட அந்த அந்த அவ்வளவு கஷ்டப்பட்ட அந்த பாராளுமன்ற தேர்தல் அந்த வேலையை பார்த்தாரு. அப்ப அதுக்குண்டான அதை வந்து தக்க வைக்கணும் அப்படின்னா அதுக்குண்டான அரசியல் அவர் நிச்சயமா செய்வார். அதே மாதிரி நீங்க கேட்ட கேள்விக்கு வரேன், இங்க கூட்டணி கட்சியில தான் இருக்காங்களா, கூட்டணியில தான் இருக்காங்களா அப்படிங்கிற கேள்வி எழுது அப்படின்றீங்கல்ல, இது வந்து கடைசி வரைக்கும் நீங்க பாத்தீங்க அப்படின்னா இப்படியே போச்சு, கடைசி வரைக்கும் இப்படியே போச்சு அப்படின்னா வந்து சரிப்பட்டு வராது.
ம்.
இப்பவே வந்து நீங்க மக்களுக்கிடையே அந்த ஒரு இது வந்துடும். ஏன்னா நீங்களே ஒண்ணு சேரலையே, நீங்களே அப்ப எப்படி உங்களை நம்பி நாங்க ஓட்டு போடுறது அப்படிங்கிற மாதிரி மக்களுக்கு வந்து அந்த ஒரு பார்வை எழுகிறது வந்து தவிர்க்கவே முடியாது.
ஆமா, இன்னைக்கு எடப்பாடி ஊர் ஊரா போயிட்டு இருக்கிறாரு. இந்த சைட்ல வந்து அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா வந்து அதிமுக தனியா வந்து நாங்க வெறும் அறுதி பெரும்பான்மை எடுத்து தனியா நாங்க வந்து ஆட்சி அமைப்போம் அப்படின்றாங்க. இங்க இந்த சைட்ல நீங்க பாத்தீங்கன்னா அமித்ஷா கன்சிஸ்டன்டா சொல்லிட்டு இருக்கிறாரு, கூட்டணி ஆட்சி தான், கூட்டணி ஆட்சியோ கூட்டாட்சியோ அது எப்படி சொல்றதுன்னு தெரியல. கூட்டணி மினிஸ்ட்ரியில இவங்களும் இருப்பாங்க. இதுதான் இன்னைக்கு அண்ணாமலை சொல்லியிருக்காரு, ஏதாவது ப்ராப்ளமா இருந்தா அமித்ஷால போய் பேச சொல்லுங்க அப்படின்ற அளவுக்கு பேசியிருக்கிறாரு. எப்படி பாக்குறீங்க?
நிச்சயமா அவர் வந்து எடப்பாடி அவர்கள் அவரோட ஸ்டேச்சரை மெயின்டைன் பண்ணணும், அவருக்கு கட்சி அவரு தான் அந்த கூட்டணிக்கு தலைமை அப்படிங்கிற மாதிரி அவர் கொண்டு போறாரு. ஆனா இந்த விஷயத்தை அவர் கவுண்டர் பண்ண வேண்டாம்னு பாக்குறாரு. அவர் வந்து அதிமுக கிட்ட இந்த தடவை பணிஞ்சுதான் போகணும்னு நினைக்கிறாரு. ஏன்னா அவர் ஒரு சேஃப் பிளேஸ்ல இருந்து இந்த அரசியலை பண்ணணும்னு நினைக்கிறார். உங்களுக்கு அவர் என்ன பண்ணணும்னு நினைக்கிறாரு அப்படின்னா, ரெண்டாவது இடத்த உறுதி செஞ்சுக்கணும்.
ம். ம்.
உங்களுக்கு ஃபர்ஸ்ட் இடத்துக்கு போட்டி போடுறதுக்கு முயற்சி பண்ணணும். ஆனா வந்து ரெண்டாவது இடத்துல இருந்து ஸ்லிப் ஆயிடக்கூடாது. ஏன்னா இது பொது தேர்தல்.
ம்.
இதுதான் அவங்களோட கிரவுண்டே இதுதான். அதிமுக வேற பிளாங்கே இல்லை. அவங்க வந்து தேசியத்துல பிரதமருக்கு போட்டி போட போறது இல்ல.
ம்.
அவங்க வந்து உள்ளாட்சி தேர்தலையும் மாநில தேர்தலையும் தான் அவங்க வந்து பார்ப்பாங்க. உங்களுக்கு புரியுதா உங்களுக்கு?
ம்.
ஏன்னா அதுதான் அவங்களோட கிரவுண்டே. அப்ப அதுல வந்து எப்படி ஜெயிக்கிறதுக்கு அப்படின்னா இவங்க வந்து அந்த ரெண்டாவது இடத்தை விட்டு கொடுத்துடக்கூடாது. ஆல்டர்னேட் பொசிஷன்ல எப்படி கருணாநிதி அவர்கள் ரொம்ப நாளா ஆல்டர்னேட்டா இருந்து அடுத்த கட்சி வந்து அதிமுகக்கே வருதோ, உங்களுக்கு அதிமுக இப்ப கருணாநிதி அவர்கள் ஆல்டர்னேட்டா வச்சு இப்ப stalin ஆட்சி வந்துருச்சுல்ல உங்களுக்கு.
ம். ம்.
அதே மாதிரி அந்த ஆல்டர்னேட்டுங்கிற பொசிஷன்ல இருந்தா அதிமுக அப்படி உயிர் போட இருக்கும். அப்ப அந்த கட்சி நல்லா தான் அவர் பாக்குறாரு.
ம். ஓகே.
உங்களுக்கு அந்த இடத்துல அந்த ரெண்டாவது இடத்த அதிமுக ஸ்டேச்சர் விட்டு
அப்ப பரிதாபமான நிலைமையில தான் இருக்கிறாங்க அதிமுக அப்படின்ற மாதிரி தான் பார்க்க வேண்டியதா இருக்கா? இதுதான் வந்து இன்னைக்கு திருமாவளவன் சொல்லியிருக்காரு, எனக்கு அதிமுக பார்த்தா ரொம்ப பரிதாபமா இருக்கு, பாஜகவோட சேர்ந்து என்ன பண்றதுன்னு தெரியாம தத்தளிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. அப்போ பரிதாபமான ஒரு நிலை தானா எடப்பாடியாருக்கும் அதிமுகக்கும்?
எடப்பாடி அவர்கள் வந்து கட்சி பலவீனம் அடைஞ்சிருக்கான்னு கேட்டா பலவீனம் அடைஞ்சிருக்கு. அதுக்குண்டான காரணங்கள் நிறைய இருக்கு. ஏன்னா இன்னொரு ஃபோர்ஸ் எழுந்து வருது, நாம் தமிழர் கட்சிங்கிற ஒரு ஃபோர்ஸ் எழுந்து வருது. அதுக்கப்புறம் இப்போ இவர் விஜய்க்கு வேற எக்கச்சக்கமா பேசிக்கிட்டு இருக்காங்க இடத்துல, அவர் இன்னும் ப்ரூவ் பண்ணல. ஆனா இருக்கிற வாக்கு வங்கி பிரியுதுல உங்களுக்கு.
ம்.
இவங்க கூட கூட்டணிக்கு வராம நிறைய நிறைய வாக்குகள் வெளியே இருக்குல்ல.
ம்.
அது வந்து அதிமுக பலவீனப்படுத்தி இருக்குங்கிறது வந்து உண்மைதானே. அது களத்துல நிரூபணம் ஆயிருக்குல்ல வாக்குல உங்களுக்கு.
ம்.
அப்படின்னா நம்ம ஒத்துக்கிட்டு தானே ஆகணும். உங்களுக்கு வாக்கு வங்கி குறைஞ்சிருக்குன்னு ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். பல இடத்துல அந்த ரெண்டாவது இடத்த விட்டு ஸ்லிப் ஆகி கீழே விழுந்திருக்கீங்க.
ம்.
அப்படிங்கும்போது நீங்க நம்ம ஊர்ல என்ன மொத்தம் ஒரு முதலமைச்சருக்குன்னா தேர்தல் நடக்குது, ஒவ்வொரு தொகுதியில எம்எல்ஏக்குள்ள தேர்தல் நடக்குது. அப்ப அந்த இடத்துல ரெண்டாவது இடத்துல இருந்து மூணாவது இடம் வந்துட்டீங்க, நாலாவது இடம் வந்துட்டீங்க அப்படின்னா உங்க செல்வாக்கு ஒவ்வொரு தொகுதியிலையும் அந்த அந்த சீட்டை பிடிக்க முடியாத அளவுக்கு போகுதுன்னு அர்த்தம் இல்ல உங்களுக்கு.
ஆமா, சீட்டை முடிக்க முடியாத அளவுக்கு தான் அவங்க வந்து போயிட்டு இருக்கிறாங்களோ அப்படின்ற ஒரு பேச்சு.
நீங்க இதுல இன்னொரு முக்கியமான விஷயம், நீங்க ஏன் பாஜக இந்த அரசியல பண்றாங்க அப்படின்னா கூட்டணி ஆட்சி கூட்டணி ஆட்சின்னு ஏன் பேசுறாங்க அப்படின்னா, அவங்க வந்து இந்த தூண்டில வந்து கூட்டணி ஆட்சி இப்ப பாமக ஒரு லெவரேஜ் கொடுப்பாங்க, தேமுதிக ஒரு லெவரேஜ் கொடுப்பாங்க, எல்லாருமே வந்து கூட்டணி ஆட்சி அப்படிங்கிற ஒரு இதுல இந்த பாஜக வந்து ஒரு மத சார்பு மத மத சாயமுள்ள கட்சி, மத அரசியல் பண்ற கட்சி அப்படிங்கிற ஒரு பார்வை இருக்குல்ல, அப்படின்னு ஒரு விமர்சனத்தை வந்து எதிர்த்தரப்பு வைக்கிறாங்கல்ல, அதனாலதானே இங்க நிறைய கூட்டணி வர முடியாம தவிக்கிறாங்க.
ம். ஆமா.
ஆனா இந்த மாதிரி ஒரு பாசிட்டிவான அப்ரோச் எடுத்து பார்ப்போம், கூட்டணி ஆட்சிங்கிற ஒரு அப்ரோச் எடுத்து பார்ப்போம், பாஜக மூலமா அந்த கட்சிகள் வந்து அதிமுக கூட இணையட்டும் அப்படிங்கிற மாதிரி, என்டிஏ கூட இணையட்டும் அப்படிங்கிற மாதிரி அவங்க அதையும் ஒரு பாசிட்டிவா அந்த கூட்டணி கட்சிகளுக்காக தான் வைக்கிறாங்க உங்களுக்கு.
ம்.
ஆனா அதே நேரத்துல என்ன ஆகுது அப்படின்னா, உங்களுக்கு எடப்பாடி அவர்கள் இதை சொல்றதுனால பலவீனப்பட்டுக்கிட்டே இருப்பாரு.
ஆமா, பலவீனப்பட்டுட்டே தான் இருக்கிறாரு.
உங்களுக்கு ஒண்ணு
அவங்க வந்து எடப்பாடி தான் வந்து சிஎம் கேண்டிடேட்னு ஒத்துக்க மாட்டேன்றாங்களே. அதிமுகல இருந்து ஒருத்தர் வருவாரு அப்படின்னா என்ன அர்த்தம் அது? அப்போ அவரோட லீடர்ஷிப்பையும் ஒத்துக்கல, கூட்டணி ஆட்சின்றதையும் ஒத்துக்கல, ஒரு காமன் மினிமம் ப்ரோக்ராமையும் ஒத்துக்கல. கிட்டத்தட்ட அதிமுக லெஃப்ட் ஹேண்ட்ல டீல் பண்றாங்களோ அப்படின்ற மாதிரி தானே தோணுது. அதிமுக இருக்கிற மரியாதையை வந்து சீரழித்து கொண்டிருக்கிறார் மிஸ்டர் எடப்பாடி அப்படின்ற மாதிரி தானே நமக்கு தோணுது.
இல்ல அவரு வந்து அந்த நான் சொன்னேன்ல, நீங்க எடப்பாடி அவர்கள் நீங்க பாலிடிக்ஸை பொறுத்த வரைக்கும் இந்த சூதுகோவம் படத்தை சொல்லுவாங்கல்ல, 5 ரூல்ஸ் கிட்னாப் பண்றதுக்கு இந்த 5 ரூல்ஸை ஃபாலோ பண்ணா கிட்னாப்பிங் ஒரு அருமையான தொழில் அப்படின்னு. அதுல கடைசி தான் முக்கியமான இது power house, no touching the power house அப்படிம்பார்ல, பெரிய இடத்துல கை வைக்காத அப்படின்னு சொல்லுவார்ல, அந்த மாதிரிதான் இவர் பெரிய இடத்துல வந்து சரி இங்க அதிகாரம் வலுவா இருக்கு.
ஆமா. ம்.
இப்ப stalin ஐ பாருங்க, அவர் அதிகாரத்தை வச்சு என்னென்ன பண்ணிட்டு இருக்காரு பாருங்க. அவர் முதலமைச்சருங்கிற ஒரு அதிகாரத்தை வச்சு எல்லாருக்கும் அந்த சலுகைகளை விரிவு பண்றாரு, என்னென்ன குறைகள் இருக்கோ அதை நிவர்த்தி பண்றாரு. திருப்பி அதிகாரத்துல இருந்து வாக்குறுதி கொடுக்கும் போது அது கிட்டத்தட்ட உங்களுக்கு இதுதானே, பிரைப் பண்ற மாதிரி தானே. உங்களுக்கு எலெக்ஷன் டைம்ல அதிகாரத்துல இருந்து ஒரு வாக்கு கொடுக்குறாங்க, ஒரு திட்டத்தை கொடுக்குறாங்க அப்படின்னா அதை கண்டினியூ ஆகணும் தானே மக்கள் நினைப்பாங்க. நான் உங்கள்ட்ட இதை வந்து போன தேர்தலே சொன்னேன், இவங்க அந்த 1000 ரூபாய் கொடுத்தாங்கல்ல, அந்த வந்து பாராளுமன்ற தேர்தல் டைம்ல உங்கள்ட்ட என்ன சொன்னேன், இந்த மாதிரிதான் எலெக்ஷன் டைம்ல இப்படிதான் உக்தியை கையாளுவாங்க, எதிர அதை ஸ்டாப் பண்ணிட்டு மொத்தமா அடுத்து போடுவாங்க, இல்ல அப்படின்னா வாக்குறுதிகளை அந்த நேரத்துல கொடுப்பாங்க, அதை நீட்டிக்கிறோம், அதை விரிவு பண்றோம் கொடுப்பாங்க.
ஆமா, நிச்சயமா. ஆமா. ம். ம். ம்.
அப்ப மக்கள் வந்து இன்னும் வந்து கொஞ்சம் பாசிட்டிவா சரி வரட்டும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கொடுத்தாலும் கொடுக்க வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற ஓட்டு எப்படி வாங்கணும்னு அவங்க தெரிஞ்சிருக்காங்க. திமுக அதிகாரத்துல இருக்கும்போது திமுக வாக்கு வந்து தோக்கடிக்கிறது வந்து கொஞ்சம் கடினம். இந்த பக்கத்துல வந்து ஒரு கன்சல்டேஷன் நடக்காம உங்களுக்கு.
ஆமா, அதேதான் நீங்க சொன்ன மாதிரி தான். ரூ. 1000ன்றத இன்னைக்கு ரூ. 1500 உயர்த்தி கொடுக்கலாம். அதுக்கப்புறம் மகளிர் உரிமை தொகை வந்து எல்லாருக்கும் போகலாம் அப்படின்ற மாதிரி தான் இருக்கு இல்லையா? அதே மாதிரி வந்து ஓரணியில் தமிழகம் அப்படின்னு tamilnadu, ஓரணியில் tamilnadu அப்படின்றது வந்து ஓரளவு கொஞ்சம் சூடு பிடிக்குது. பட் இருந்தாலும் எடப்பாடியார் அவரோட கூட்டமும் வந்து மிகப்பெரிய ஒரு கூட்டம் இருக்கு. பட் வருது. ஆனா மக்கள் நம்பிக்கை இல்லாமல்லாம் இருக்கு இல்லையா? மக்கள் வந்து சுத்தமா நம்பிக்கை இல்லை. ஏன்னா வந்து இவரு ஒண்ணு பேசுறாரு, அவரு ஒண்ணு பேசுறாரு. அதுக்கப்புறம் மிகப்பெரிய ஒரு தவறா வந்து எடப்பாடி என்ன சொல்லிட்டாரு அப்படின்னா, கோயில் கோயில்னு சொல்லிட்டு கோயில்ல இருக்கிற சொத்தெல்லாம் எடுத்துட்டு கோயில்ல வர அந்த உண்டியல் காசெல்லாம் எடுத்துட்டு காலேஜ் கட்டுறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு. காலேஜ் கட்டினா என்னப்பா தப்பு அப்படின்ற மாதிரியும் வந்து மக்கள் ஃபீல் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. இதை வந்து தவறான தவறா அவர் வந்து சொன்னதை வந்து அப்படியே வந்து கம்ப்ளீட்டா ஓவர் பஸ்ட் ஆயிடுச்சு. நீங்க எப்படி பாக்குறீங்க அதை?
நிச்சயமா அவர் என்ன பண்றாரு அப்படின்னா, முதல்ல இதை டைல்யூட் பண்ணணும், இவங்களோட விஷயத்தை டைல்யூட் பண்ணணும். இதை நம்ம பாஜக மதசார்புள்ள கட்சிங்கிறத வந்து டைல்யூட் பண்றதுக்காக தான் அந்த பிளாங்க் அவர் எடுக்கிறாரு. நாங்க தலைமை லெவல்ல நாங்க ஜெல் ஆயிட்டோம், ரெண்டு பேரும் கொள்கையில வந்து கோட்பாட்டுல அவர் யாருக்கு சொல்றாரு அப்படின்னா, ஒரு மியூச்சுவல் மிஸ்ட்ரஸ்ட் அவங்களுக்கு இருக்கு, உங்களுக்கு பிஜேபிக்கும்.
ம்.
ஏன்னா போன வாட்டியே சீட் ஷேரிங்ல தான் வந்து உடஞ்சது உங்களுக்கு.
ம்.
அதுக்கப்புறம் இந்த வாட்டி அண்ணாமலை அவர்கள் எதுக்கு வந்து விலகுனாரு அப்படின்னா, நீங்க அவர் ஒரு லீடரா நின்று அவர் சிஎம் ஆகலாங்கிற ஒரு லைனை போட்டு போயிட்டு இருக்காரு. ஆனா ஒரே ஏரியாக்குள்ள ரெண்டு பேரும், நீங்க பாஜகவோட ஸ்ட்ராட்டஜி நீங்க பாத்தீங்கன்னா, முதல்ல போட்ட இவரு, அதாவது நீங்க அவங்க ஜெயிச்சதுக்கு அப்புறம் கடைசியா போட்ட அந்த எல்முருகன் அவர்களை போட்டதும் இவர் இருக்கிற அதே ஏரியால, யாரு எடப்பாடி இருக்கிற அதே ஏரியால இருந்துதான் ஒரு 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 சமூகத்தை கன்சால்டேட் பண்றதுக்காக போட்டாங்க.
ம்.
ஆனா அவர் அந்த அளவு நீலகிரி அந்த அளவுல அவர் வந்து பெரிய அளவுல செயல்படலைங்கிறதான் வந்து நம்ம பார்வையா இருக்கு. ஏன்னா அங்க எல்லாரும் எடப்பாடிக்கு பணிஞ்சு போயிட்டாரு அவர் அந்த இடத்துல, அந்த ஏரியால.
ம்.
அவர் அரசியல் பண்ண விட்டுட்டு அவரை வெற்றி நாயகன் ஆகிட்டாரு அந்த ஏரியால.
ம்.
அந்த இடத்துல அவரால் எல்முருகனால அவரை பலவீனப்படுத்த முடியல. அதுக்கப்புறம் கொண்டு வந்தவர் தான் வராத வந்த மாமுனி தான் அண்ணாமலை.
ம்.
அண்ணாமலை வந்து பெங்களூர்ல கலக்கலக்குன்னு கலக்குனதுனால அங்க வந்து பிஎல் சந்தோஷோட அவங்க வந்து ஒரு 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 ரைட் ஹேண்ட் மாதிரி ஆகி, அப்புறம் அவங்களோட இப்படிதான் அரசியல்ல வந்து நீங்க உங்க செல்வாக்கு உங்க நம்பிக்கை இப்படிதானே ஒவ்வொரு ஒரு பவர் சென்டருக்கு பக்கத்துல போய் அந்த பவர் சென்டர் வந்து உங்களை ரெஃபர் பண்ணி அப்படிதானே அவங்களை இங்க கூட்டிட்டு வராங்க.
ஆமா. ம்.
உங்களுக்கு அதுதான் பொலிட்டிக்கல்ல பேத். நீங்க டைரக்டா மோடியை போய் பார்க்க முடியாது. முதல்ல உங்களுக்கு க்ளோசஸ்ட் பவர் சர்க்கிள் அங்க இருந்து ஒவ்வொரு உங்களுக்கு ரேப்போவா பிடிச்சி அப்படிதான் பர்சனல் ரேப்போ, பொலிட்டிக்கல் ரேப்போங்கிறது அப்படிதானே வளரும். ஸோ அந்த மாதிரி அண்ணாமலைக்கு ஒரு நல்ல கான்டாக்ட் இருக்கு, ப்ரூவ் பண்ணி காட்டியிருக்காரு.
ஆமா.
இந்த மாதிரி ஒரு பொலிட்டிக்கல் ஒரு அலையன்ஸை உருவாக்குறது தமிழ்நாட்டுலங்கிறது வந்து ஒரு சாதாரண விஷயம் இல்லை. திமுக அதிமுக தாண்டி ஒரு அலையன்ஸ் கட்டுறது வந்து சாதாரண விஷயம்னு உங்களுக்கே தெரியும்.
நிச்சயமா. ம்.
அதை வந்து பாமகவால பண்ண முடியல, வேற எந்த கட்சியால ஒரு பெரிய அணி அமைச்சு இந்த மாதிரி கொண்டு வர முடியல. ஆனா அவர் அதை பண்ணி காமிச்சிருக்காரு அப்படின்னா அதுக்குண்டான கிரெடிட் அவர் வந்து எடுக்கிறாரு.
ம்.
அவர் சிஎம் லைனை போட்டு தான் அவர் போயிட்டு இருக்காரு, எடியூரப்பா மாதிரி இங்க ஆயிரலாம் அப்படிங்கிற மாதிரி.
ம்.
ஏன்னா அவர் அங்க கர்நாடகா பாலிடிக்ஸ் அவர் பார்த்திருக்காரு.
ரைட். பட் ஆனா வந்து இப்படியே போயிட்டு இருந்ததுன்னா அதிமுகவும் பாஜகவும் உடையிற நிலைமைக்கு தான் போகும் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் பேச ஆரம்பிக்கிறாங்க.
உங்களுக்கு புரியுதா?
லைட்டா அதை வந்து அப்படியே ஒரு தூபம் போடுறாங்க. நீங்க எப்படி பாக்குறீங்க? அவங்க ரெண்டு பேரும் உடஞ்சிருவாங்க, ஒரு ஃபியூச்சர்ல இப்படியே போயிட்டு இருந்தா உடஞ்சிருவாங்க அப்படின்ற மாதிரி நம்ம பார்க்கலாமா?
நீங்க கேள்வி அது வந்து எடப்பாடி அவர்களோட மன உறுதியை பொறுத்தது. இதுதான் இதுக்கு பதில். நீங்க எடப்பாடி அவர்கள் மனசு சஞ்சலப்பட்டுட்டாரு, முடியாது, இல்ல வந்து ரெண்டாவது இடம் ஸ்லிப் ஆயிரும் அப்படின்னு நினைச்சிட்டாரு, இன்னொரு அணியை கட்டி காமிச்சிட்டாரு. ஏன்னா பாராளுமன்ற தேர்தல் ஒரு அணியை கட்டி காமிச்சிருக்காரு. அந்த அந்த ஒரு அந்த
பாராளுமன்றத்துல வந்து தேமுதிகவை தவிர வேற யாருமே வரலையே. அதுவே வந்து அவர் மிகப்பெரிய ஒரு தோல்வியா இல்ல கன்சிடர் பண்றாங்க. ஏன்னா வந்து அவர் மிகப்பெரிய ஒரு கூட்டணி அமைப்பேன் அப்படின்னாரு, கடைசியில யாருமே வரலையே. இன்ஃபேக்ட் இவங்களே ராமதாஸே வந்து அந்த சைட்ல போயிட்டாரு. இவரால் தேமுதிக ஒண்டி தான் இழுத்து கட்ட முடிஞ்சது. கடைசியில 40க்கு 40 இல்ல தோத்தாரு.
நிச்சயமா அவங்க வந்து என்ன பாக்குறாங்க அப்படின்னா, இந்த அண்ணாமலை அவர்கள் இல்லைன்னா பாஜகவால தனியா ஒரு அணியை கட்ட முடியுங்கிறத நிரூபிச்சு காமிச்சிட்டாங்க. அது யாரை பலவீனப்படுத்துறதுன்னு அவங்களுக்கு புரிய வச்சுட்டாங்க. அதிமுக தான் பலவீனப்படுத்துதுங்கிறதையும் புரிய வச்சுட்டாங்க. இதுக்கப்புறம் அவர் எப்படி ரிஸ்க் எடுப்பாரு?
ம்.
seeman வரமாட்டேன்னு சொல்லிட்டாரு. ஒண்ணு seeman அவர்கள் வரேன்னு சொல்லியிருந்தாலோ இல்ல விஜய் அவர்கள் வரேன்னு சொல்லியிருந்தாரோ அவர் பாஜக கிட்ட போகாம இருந்திருப்பாரு.
ஆமா.
இவ்வளவு ஏர்லியா அலைன்ஸை முடிச்சதே வந்து உங்களுக்கு பாத்தீங்கன்னா இவங்க தானே ரெண்டு பேருமே காம்ப்ரமைஸ் பண்ணி தானே முடிச்சிருக்காங்க.
2 பேருமே காம்ப்ரமைஸ் பண்ணி தான் முடிச்சாங்க. அதே மாரி ரெட்டை இலை வேற கேஸ் வேற நடந்துட்டு இருக்கு. ஸோ அதனால வந்து அதையும் முடிக்க முடியல.
ஆமா, அதை வந்து
எல்லாமே ஒரு நடு நடு நிலைமையில தான். அதாவது வந்து ஒரு ஃபினிஷ் லைனுக்கே இன்னும் வரல அதிமுக.
நீங்க தொடர்ச்சியா பாஜக செய்து வர அரசியல் நீங்க பாத்தீங்கன்னா எடப்பாடி அவரோட லீடர்ஷிப்பை வீக்கன் பண்ற மாதிரி தானே எல்லாமே செஞ்சு வந்திருக்காங்க. அவர் வந்து செங்கோட்டையனை எடுத்து பேச வச்சாங்களா, வெளியே வந்து பேச வச்சாங்களா? இந்த மாதிரி நமக்கு ஒரு தோல்வி முகத்திலே இருக்கும், ஒரு அந்த வந்து ஒரு வின்னிங் ஸ்ட்ரீக்கு போக முடியல அப்படின்னா நம்ம வந்து சில காம்ப்ரமைஸ் பண்ணணும், கட்சி ஒன்றிணைன்னு அவர் பேச ஆரம்பிச்சாரா வெளிப்படையா?
ஆமா. ம்.
உங்க அது வந்து யார் மேடையில பேசினாரு? பாண்டே அவர்கள் மேடையில பேசினாரு. அப்ப அது எங்க இருந்து வந்திருக்கு, எப்படி அது உருவாயிருக்குன்னு உங்களுக்கு புரிஞ்சுக்க முடியுதா?
ம்.
சோ அதுதான் வந்து உங்களுக்கு அந்த மாதிரி எடப்பாடி கொஞ்சம் கொஞ்சமா மோல்ட் பண்ணி அதுக்கப்புறம் அண்ணாமலை சீமானோட டிராவல் பண்றாரு, கொஞ்ச நாள் அவரை புகழ்ந்து பேசுறாரு.
<laughs>
அப்படிங்கும்போது எடப்பாடி அவர்கள் அந்த இடத்துல கொஞ்சம் சஞ்சலப்படுவார்ல, சரி இப்படிதான் போறாங்க போல இருக்கு. ஒரு அண்ணாமலை அவர்கள் வந்து ஒரு யங் லீடரா இருக்காரு, எல்லார்கிட்டையும் நல்ல கான்டாக்ட் மெயின்டைன் பண்றாரு, ஒரே மேடையை பகிர்ந்துக்கிறாங்க போது அவர் கொஞ்சம் பயப்படுவார்ல, அவரோட பொசிஷன் லூஸ் பண்றோம் அப்படின்றது.
ஆமா. நிச்சயமா. ம்.
18 8 வச்சிருக்காங்கல்ல, ஒருவேளை அதாவது நீங்க சுப்ரீமோ யாரு tamilnadu இந்தியால? மோடி அவர்கள் தான். இப்ப மோடி அவர்கள்ட்ட ஒரு டீல் சீமானுக்கு பேச டேபிள்ல வந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, மோடி அவர்கள் டைரக்டா சீமான்ட்ட பேசுறாரு அப்படின்னா எனக்கு இதை அவருக்கு சீமானோட வாழ்நாள் கோரிக்கை என்னவோ அதை வைப்பாரு, அதை வச்சு இதை எனக்கு முடிச்சு கொடுங்க, அதுக்கப்புறம் நம்ம கூட்டணி வச்சுக்கலாம்னு கேட்பாரு.
ஆமா. ம். ம். நம்ம பேசுவோம் அப்படிங்கிற மாரி. ஆமா. மினிமம் ப்ராக்ராம் ஏதோ ஒண்ணு.
அப்படிதானே? சோ அது வந்து பாஜக, ஆமா, அப்படி ஒரு கோரிக்கை, அவர் வாழ்நாள் கோரிக்கை மக்கள்கிட்ட இது வரைக்கும் நான் இதை என்னதான் உங்களுக்கு செய்யறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரோ அதை ஒரு கோரிக்கை.
ஆ.
இப்ப அவரு மத்த கட்சிகளை சொல்றாருல்ல, வெளியுறவு கொள்கையை நீங்க வாங்கி அந்த நேரத்துல பிரச்சனையை முடிச்சிருக்கலாம் அப்படின்னு அவரு திமுக சொல்றாருல்ல.
ம். ம்.
இப்போ எடப்பாடி இவரு seeman அவர்களுக்கு மோடி அவர்கள்ட்ட இப்படி ஒரு வாய்ப்பு கிடைச்சதுன்னா இவரு அதுதானே கேட்கணும் நியாயப்படி.
நிச்சயமா. ம்.
சோ அந்த மாதிரி ஏதாவது கேட்டு அவருக்கு ஒரு சரி தொண்டர் அவங்களோட மக்கள் ஏத்துக்கிட்டாங்கன்னா தாராளமா வைக்கலாம்ல உங்களுக்கு கூட்டணி.
வைக்கலாம், வைக்கலாம். ம். ம்.
சோ அந்த மாதிரி அமைஞ்சிடக்கூடாது. எடப்பாடி மனசுல ஒரு இந்த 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 சினாரியோ வந்து எடப்பாடி எப்படி அவர் வந்து நெக்லிஜென்ட் பண்ணிட்டு போவாரு, நெக்லெக்ட் பண்ணிட்டு போவாரு?
ம்.
ஏன்னா அவர் ரெண்டாவது இடத்த விட்டுறக்கூடாது இல்ல, அவரு வந்த முதல் ரெண்டாவது இடத்த
2வது இடத்துக்கு தான் மிகப்பெரிய ஒரு போட்டியா இருக்கு. இப்ப முதல் இடத்துக்குன்னு வந்து அன்டச்சபிளா இருக்கிறாரு மிஸ்டர் stalin அப்படின்னு தான் பார்க்க வேண்டியதா இருக்கா?
எல்லாருமே முதல் இடத்துக்கு முயற்சி பண்ணுவாங்க. அதுல வந்து எடப்பாடி அவர்கள் ரெண்டாவது இடத்த உறுதி பண்ணிட்டு முதல் இடத்த முயற்சி பண்ண நினைக்கிறாரு. seeman அவர்கள் இப்ப ரெண்டாவது இடத்துல இல்ல, மூணாவது இடத்துல இருக்காரு. அவர் அடுத்த கட்டத்துல எப்படி எடுத்து வைக்க முடியும்னா மக்கள் நினைச்சா ஒரே அடியா யாரை வேணா தூக்கி வச்சிடலாம். அந்த மாதிரி ஒரு அலை இது வரைக்கும் உருவாகல உங்களுக்கு.
ஆமா. ம்.
அந்த மாதிரி ஒரு எதிர்ப்பலை வந்து இது வரைக்கும் உருவாகலைங்கிறதா நமக்கு தெரியுது. ஆனா உள்ள நீர் பூத்த நெருப்பா நிறைய இடத்துல பிரச்சனை இருக்கு கணேஷ், நான் இல்லைன்னே சொல்ல மாட்டேன். ஆனா ஆதரவு எதிர்ப்பு நிலைன்னு ஒரு கன்சல்டேஷன் ஆயிருக்கு.
ம்.
அந்தந்த ஏரியால அந்தந்த ஒரு கன்சல்டேஷன் நடக்குது. நீங்க வடக்க பாத்தீங்க அப்படின்னா இந்த பக்கம் மொத்தமா பாமக அதிமுக பக்கம் சேர்ந்துட்டாங்கன்னா விக்கிரவாண்டியில அந்த இடைத்தேர்தல் நடந்ததுன்னா திருப்பி நடக்கும்.
ம். ஆமாமா. ம்.
உங்களுக்கு ஏன் உன்னை சொல்றது உங்களுக்கு புரியுதா? அதே தானே அங்க நடக்கும். அப்ப சீமானும் அங்க வந்து அடி வாங்குவார்ல, seeman அடி வாங்குவாரு, விஜய் அடி வாங்குவாரு, எல்லாருமே வடக்கு மண்டலத்துல அடி வாங்குவாங்க. மொத்த பாமகவும் அதிமுக கூட நின்றுச்சு அப்படின்னா.
நிச்சயமா 100%.
நீங்க அதுக்கப்புறம் நீங்க ஏன்னா பாமக அதிமுக பாஜக ஒரே கூட்டணியில இருந்தவங்க தானே.
ரைட். பயங்கரமா போயிட்டு இருக்கு இப்போதைக்கு அரசியல். ஸோ ஃபைனல் தாட்ஸா நீங்க வந்து எப்படி பாக்குறீங்க? ஏன்னா வந்து இது வந்து அதிமுகக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு கெடுதலா அமையும் அப்படின்ற மாதிரி இங்க இருக்கிறவங்க நாங்கெல்லாம் பேச ஆரம்பிக்கிறோம். நீங்க அங்க டெக்ஸஸ்ல எப்படி இருக்குன்னு தெரியல. இங்க இருக்கிறவங்க எல்லாம் எல்லாருமே நேற்று பேசிட்டு இருக்கும்போது எல்லாரும் நிறைய பேர் அதிமுகக்கு சப்போர்ட் பண்றாங்க மனசளவுல. பட் இருந்தாலும் வந்து ஒரு ஒரு நம்பிக்கை இல்லாத ஒரு அரசியல்ல வந்து எடப்பாடி எடுத்துட்டு போறாரோ அப்படின்ற ஒரு கூற்றும் வருது. Last and final thoughts.
அவரு களத்துல வந்து எடப்பாடி அவர்களோட மன உறுதி உள்ள அதிக ஆட்கள் வந்துட்டாங்க. உங்களுக்கு முதல்ல seeman, அவரு வந்து ரெண்டு பேரையும் அடிக்கிறாரு. இப்ப நீங்க கடைசி வரைக்கும் பாத்தீங்கன்னா அவரு வந்து நின்னு என்ன சொல்றாரு, கொடநாடை பத்தி பேசுறாரு, அவரு தொடர்ச்சியா அவர் பேசி வர்றாரு. ஆனா அதே நேரத்துல அவர்
ஜெயராஜ், கொடநாடு, அதுக்கப்புறம் நடந்த ஊழல்ல வந்து ரெண்டு பேரும் தான் வந்து எப்படின்னு சொல்றாரு. எல்லாமே எல்லாமே கம்ப்ளீட்டா.
ஆமா, ஏன்னா அவருக்கு வந்து எதை அவர் அவரோட நம்பிக்கை தன்மையை ஒவ்வொரு தேர்தலையும் அப்படியே கொண்டு போறனாலதான் மக்கள் அவருக்கு வாக்கு வந்து அதிகரிச்சுட்டே இருக்காங்கன்னு அவர் நம்புறாரு. அதே மாதிரி அப்ப அடுத்து இப்போ விஜய் வந்து களத்துல இப்ப சூடு பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு. அவர் எப்படி பண்ண போறாரு? நீங்க நான் ஏன் விஜயை வந்து நம்ம வந்து வெறுக்க கூடாது சொல்றேன் அப்படின்னா, அவரை ஒரு ஆன்டி அட்மினிஸ்ட்ரேஷன் வாக்கை உருவாக்குறாரு. ஒரு ஆன்டி என்ன சொல்றது, அந்த பவர் சென்டரோட வாக்கு அவர் உருவாக்கி வாக்கு வங்கி உருவாக்கி கொண்டு வராருல, அது ஒரு நல்ல விஷயம் தானே. திமுகவோட இமேஜை டார்னிஷ் பண்றாருல, ஆட்சியில இருக்கக்கூடிய கட்சியோட இமேஜை டார்னிஷ் பண்றாரு.
நிச்சயமா.
அதை டார்னிஷ் பண்ணி வெளியே எடுத்துட்டு வந்துட்டாலே போதுமே. அது அடுத்தது வந்து இவர் நம்பிக்கை, இவர் வந்து மக்களுக்கு வந்து நம்பிக்கையை கொடுக்கல, ஏதாவது வந்து மக்களுக்கு நம்பிக்கை விரோதமா இல்ல மக்கள் விரோதமா ஏதாவது ஒரு முடிவு எடுத்துட்டாரு அப்படின்னா அந்த வாக்கு வங்கி அப்படியே இங்கதானே அடுத்து வரும். மூணாவது இடத்துல யாரு இருக்காலோ அங்கதானே போகும். ஆல்டர்னேட் ஃபோர்ஸா இருக்கிற நாம் தமிழர் கட்சிக்கு தானே போகும். அதனாலதான் நான் வந்து விஜய் நம்பிக்கை தன்மையா இருந்தாருன்னா அவர் வாக்கு எடுக்க போறாரு. அந்த மக்கள் நம்பிக்கை இழந்துட்டாருன்னா அந்த வாக்கு அப்படியே இங்க வரப்போகுது, அவ்வளவுதான்.
ரொம்ப ரொம்ப நன்றி நம்மளோட கொஸ்டின்ஸ் எல்லாம் ஆன்சர் பண்ணதுக்கு. நல்லா இருந்துச்சு. நம்ம இனிமேல் திருப்பியும் இதே மாதிரி நிறைய பேசணும். அருண். இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.
வாழ்க வளமுடன்.